இல்ல ஜோதிடம் தெரிஞ்சவா திருமண தகவல் மையம் நடத்தினா ஓரளவு இந்த விஷயத்தை ஒத்துக்கலாம். ஆனா அந்த ரெண்டுமே இல்லாம வெறும் புஸ்தகத்தை பார்த்துட்டு லக்னத்தை கட்டத்தை எண்ணி பிரிச்சு வைக்கிறா பாருங்க, இது வந்து மிகப்பெரிய தவறா போயிடும். ஏன்னா நீங்க உங்க பொன் ஜாதகத்துல செவ்வாய் தோஷமே இருக்காது. ஆனா செவ்வாய் தோஷம் இருக்கு, நான் தோஷ நிவர்த்தியா இருக்கும். நிவர்த்தின்றதை கவனிக்காம அப்படியே போட்டு வச்சிருந்தா வர ஆண் ஜாதகம்லாம் செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி இதை தொடவே மாட்டான். அப்புறம் செவ்வாய் தோஷம் இருக்கிறவ எடுத்துட்டு போய் ஜோசியர் கிட்ட கொடுத்தா அவர் சொல்வார், இந்த பொன் குழந்தை ஜாதகத்துல சனி பார்த்துட்டார் 7ஆம் பார்வையா, குரு 9ஆம் பார்வையா பார்த்தார், அதனால இது செவ்வாய் தோஷம் நிவர்த்தி, உங்க பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அதனால சேர்க்க முடியாதுன்னு அவளும் தள்ளிடுவான். இப்ப நம்ம சரியா கவனிக்காததுனால அங்கேயும் ஒரு இடையூறு வரும். ராகு கேது தோஷம்ன்றது பழைய திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கங்கள்ல தசரத பொருத்தத்துல கூட கொடுக்கலன்னு சொல்றோம். ஆனா ராகு கேது தோஷம்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபைல் போட்டாச்சு. இப்ப இப்படி எல்லாத்தையும் தாண்டி பொருத்தம் இருக்குன்னு சொல்லி வரும்பொழுது பையனுக்கு பார்த்து கடைசியில பார்த்தா பொண்ணுக்கு அமெரிக்கா விசா இருக்கும், பையனுக்கு அமெரிக்கா விசா இருக்காது. இல்ல பொண்ணு பிள்ளைக்கு பிடிக்கும் இல்லாம போயிடும். இல்ல பையன் வந்து குள்ளமா இருப்பார், பொண்ணு ரொம்ப ஹைட்டா இருக்குன்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு காரணம் அது தட்டி போயிடும். இது மாதிரி போகும்போது ஒரு பொன் குழந்தையோட திருமணம் 30 வயசு ஆயிடுது. ஆக காலம் கடந்து வர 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 என்ன ஆகும்னா, நம்ம திருமணம்ன்ற விஷயத்தை ஆரம்பிச்சு 32 34 வயசுல கல்யாணம் பண்ண போறோம். இதெல்லாம் எதுக்கு இதை சொல்ல வரோம்னா, இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் கடந்து நாம வந்து 34 வயசுல கல்யாணம் பண்ற நிலை மாற காலா காலத்துல திருமணம் நடக்கிறதுக்கு இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த சுயம்பரா கலா பார்வதி மந்திரம் பலன் தரும். சரி, இந்த சுயம்பரா கலா பார்வதி மந்திரம் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானேன்னா இது எப்படி பயன்படுத்துறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சுக்கு இருக்கு, மிளகு இருக்கு, திப்பிலி இருக்கு, எல்லாம் ஒரே விஷயம்தான். ஆனா இருமலுக்கோ இல்ல ஜலதோஷத்துக்கோ வெவ்வேறு விதமா அதை பயன்படுத்துற மாதிரி பாலோட சேர்த்து, தண்ணியோட வெந்நீரோட சேர்த்து, தேனோட சேர்த்து தனித்தனியா பயன்படுத்துற மாதிரி இதே சுயம்பரா கலா பார்வதி ஜபம் ஆண் பெண் ரெண்டு பேரும் பண்ணலாம். ஆனா பெண்கள் எப்படி பிரத்யோகமா பண்ணி அதன் மூலம் பலன் அடையலாம்ன்றதுதான் இந்த மந்திரத்தோட தாத்பரியம். இப்ப இந்த ஜபத்தை வந்து விசேஷமா பெண் குழந்தைகள் பண்ணிட்டு வந்தா கட்டாயம் விவாகம் வந்து சீக்கிரம் முடியக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னா இத்தனை தடைகளையும் தாண்ட முடியும்னு சொல்றேன். இந்த செவ்வாய் தோஷம்ன்றது, ராகு கேது தோஷம்ன்றது, காலசர்ப்ப தோஷம்ன்றது, ஆயில்யம் இது மூலம் தோஷம்னு சொல்றது, இதெல்லாம் தாண்டி வர முடியும். நல்லா பார்த்து யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா வேதங்கள் தான் இருக்கிறதுலயே பெரியது, நம்ம தர்ம சாஸ்திரங்கள் தான் பெரியது. இதுக்கு கீழே ஜோதிட சாஸ்திரங்கள் வரும்பொழுது மறுபடியும் சொல்றோம், வேதத்தோட கண் ஜோதிடம் சொன்னது அது அஸ்ட்ரானமி. நம்ம வான இயலை எப்படி திறமையா தெரிஞ்சிருந்தோம், நாள், நட்சத்திரம், திதி, வாரம், கரணம், யோகம், இதெல்லாம் எப்ப ஆரம்பிக்கிறது எப்ப முடியுது துல்லியமா கணிதம் பண்ண சாஸ்திரம் அது. அது வேதத்தோட கண். இப்ப நம்ம வந்து குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி சொல்றதெல்லாம் வேதத்தோட கண்ணு நினைச்சு கூடாது. ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்தது, தீதில் ஒரு மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதுன்னு இதெல்லாம் வந்து வேதத்தோட கண்ணு நம்ம நினைச்சு கூடாது. அது அஸ்ட்ரானமி, இது அஸ்ட்ராலஜி. அதுவும் இது தனி மனிதரை பத்தி சொல்லக்கூடிய விஷயம். வேதம் சொன்னது விஞ்ஞான பூர்வமான நிரூபிக்கப்பட்ட உண்மை. எப்ப சந்திர கிரகணம் வரும், எப்ப சூரிய கிரகணம் வரும், எப்ப சூரிய கிரகணம் ஆரம்பிப்போம், எப்ப சூரிய கிரகணம் முடியும். நீங்க தூமகேது தெரியக்கூடிய காலத்தை கூட குறிப்பிட்டிருக்கான். இந்த காலகட்டத்துல இத்தனை மாத காலம் தூமகேது தெரியும். அதே மாதிரி உட்பாதங்கள் வருது, அதிவிருஷ்டி வருது, அனாவிருஷ்டி வருது. இதை பத்தி எல்லாம் கூட ரொம்ப தெளிவா வந்து அந்த பஞ்சாங்கங்கள்ல அந்த காலத்துல சொன்னான். பஞ்சாங்கம்ன்றது ஒரு கணிதம், அது நிரூபிக்கப்பட்ட உண்மை, சயின்ஸ். ஆக நம்ம பஞ்சாங்கத்தை வந்து நம்ம அது அஸ்ட்ரானமி அதுதான். ஆனா நாம என்ன பண்ணோம், பலன் சொல்றது, கோச்சார பலன் சொல்றது, குரு சனி பயிற்சியை பத்தி பேசுறதெல்லாம் நம்ம வேதத்தோட கண் நினைக்கிறோம். அது இல்லை. பஞ்சாங்கம் திதி வார நட்சத்திர கரண யோகங்களை பத்தி துல்லியமா சொல்றதுதான். எதுக்கு இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, நாம எது சாஸ்திரம் எது தர்மம்னு தெரிஞ்சுக்காம சில தவறான விஷயங்களை கையில புடிச்சிட்டு குழந்தைகளோட திருமண வாழ்க்கை அப்படியே தள்ளி போட்டுட்டே போறோம். அதனால இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தாண்டி பெண் குழந்தைகளுக்கு காலாகாலத்துல திருமணம் நடக்கிறதுக்கு இப்ப சொல்ற மந்திரம் பலன் தரும்.
பெண் குழந்தைகளுடைய திருமணத்தை நடத்தி வைக்கும் அந்த மகத்தான மந்திரத்தை எங்களுக்காக சொல்லுங்க சுவாமிஜி.
இப்ப இந்த மந்திரம்ன்றது ரொம்ப சுலபமா ஜபிக்கலாம். இதுக்கு சுயம்வரா கலா பார்வதி எந்திரம் வேணும்னு அவசியம் இல்லை. சுயம்வரா கலா பார்வதி ஹோமம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க தீப வழியாவே நம்ம பூஜிக்கலாம். ஒரு 28 குண்டு மஞ்சள் எடுத்து ஒரு தட்டுல வச்சுக்கணும். அந்த 28 குண்டு மஞ்சள் எடுத்து இன்னொரு காலி தட்டுல ஒரு ஒரு முறை மந்திரம் சொல்லும் பொழுதும் அந்த குண்டு மஞ்சளை இன்னொரு தட்டுல எடுத்து வைக்கணும். இதை வந்து யார் ஜபிக்கிறாளோ அவளோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிச்சு ஜபம் பண்ணலாம். இல்ல அவ பிறந்த கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஆனா சந்திராஷ்டமம் அன்னைக்கு இருக்கக்கூடாது. இது ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போதும் இந்த மந்திரத்தை இன்னொரு தட்டு காலி தட்டுல எடுத்து வைக்கணும். 28 தடவை சொன்னீங்கன்னா அந்த 28 கிழங்கு சரியாயிடும். இது தொடர்ந்து ஒரு 45 நாட்கள் ஜபம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கிழங்க தேய்ச்சி பூசி குளிக்கலாம். இந்த தீப ஜோதியா நம்ம அம்பாளை தியானம் பண்ணும் பொழுது ஒரு பால் நைவேத்தியம் பண்ணி கற்பூரம் காமிச்சா கூட போறோம். அது மாதிரி பண்ணும்பொழுது இந்த விவாக தடைகள் விலகி விலகி போன ஜாதகங்கள் கூட வீடு தேடி வரத்துக்கான வாய்ப்பு உண்டாகும். விலகி போன ஜாதகம் கூட வீடு தேடி கட்டாயம் வரும். அதுக்கு இது ஒரு பெரிய பலம் தரக்கூடியதா இருக்கும். இப்ப இந்த மந்திரம் வந்து தொலைக்காட்சியில தெரியறது, எழுதிக்கங்க. ஓம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஸ்ய முக ஹிருதயம் மமவசம் ஆகர்ஷய சுவாஹா. இது ஒரு அற்புதமான பலன் தரக்கூடியது. பெண்களுக்கு விசேஷமான பலன் தரும். இந்த மஞ்சள் குண்டு மஞ்சள் வச்சு ஜெபம் பண்ணா. நாளைக்கு நம்ம ஆண்களுக்கு திருமண தடை விலக மந்திரத்தை பார்க்கலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பெண்களுடைய திருமண தடையை விலக்கக்கூடிய மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய மகிமையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குருசாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கல்யாணமாகாத அனைவருக்கும் சீக்கிரம் கல்யாணமாக இந்த மகா மந்திரத்தை உச்சரிக்க அனைத்து யோகங்களும் உடனடியாக கிடைக்கும்.
மகாவிஷ்ணு மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தோடு அனைத்து சௌபாக்கியங்களும் பெற்று நீண்டாயில் நிறைசலும் உயர்ப்புகள் மெஞ்ஞானவர்களோடு வாழ ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்பு JK ஆறுமுகத்தின் அன்பு வணக்கம். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். நல்லதே நடக்கும். எண்ணிய காரியம் விரைவில் நிறைவேறும். சீக்கிரமே வாக பிராப்ஸ்து சுபஸ்து.